என் பெயர் ரியான்சிகா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நாவலூர் புதுக்குடியிருப்பு, குன்றத்தூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் இப்பொழுது திருக்குறளும் பொருளும் சொல்லப் போகிறேன். பொருட்பால் அதிகாரம் 40 கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்கும் அளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் எனப்படும் அறிவு கண்களை பெற்றவர்களே உயிர் வாழ்வோர் என கருதப்படுவார்கள். கண்ணுடையவர் என்போர் கற்றோர் முகம் திரிந்து புண்ணுடையவர் கல்லாதவர். கண்ணுடையவர் என்று கூறப்படுவர் கற்றார் கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் ஆவார். உவப்பைத் தலைக்குடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். மகிழும் படியாக கூடி இருந்தாலும் இனி இவரை எப்பொழுது காண்போம் என்று வருந்தி நினைக்கும் படியாக பிரித்தல் புலவரின் தொழிலாகும். உடையார் முன் இல்லார்போல் ஏர்க்காற்றும் கற்றே கடையாறு கல்லாதவர். செல்வர் முன் வறியவர் நிற்பது போல் கற்றவர் முன் ஏங்கி தாழ்ந்து நின்றாலும் கல்வி கற்றவரே உயர்ந்தவர், கல்லாதவர் இழிந்தவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். யாதனும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாதனையும் கல்லாதவாறு. கற்றவனுக்கு தன் நாடாகும் ஊராகும் வேறு எதுவாக இருந்தாலும் தன் நாடாகும் ஊராகும். ஆகையால் ஒருவன் சாகும் வரையில் கல்லாமல் காலம் கழிப்பது ஏன்? ஒருமைக்கண் தன்காற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். தாமின் புறுவது உலகின் புறக்கன்று காமுவர் கற்றறிந்தார். தமக்கு இன்பம் தருகின்ற கல்வி அறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றை கற்றிட விரும்புகிறார்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை. நன்றி.